இதுங்க.
இந்த குடும்பமா சேர்ந்து அம்மாவோட பிறந்தநாளை கொண்டாடுறது.
செல்ல கூட்டம் செல்ல கூட்டம்.
என்ன சொன்னேன் என்னண்டா, இங்க கேக்.
சி ஆறுதான்.
போடுங்க இல்லையா?
செலக்ட் பண்ணுற எல்லாமே வடிவாக இருக்குது. இது வந்து
அனைவருக்கும் வணக்கம். நான் ரோசாயினி. இப்போ நான் எங்கே நிற்கிறீங்கன்னு சொன்னால் நெல்லியடியில் சுபாஷ் பேக்கரி கடையில் நிற்கிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்களோட அம்மாவோட பிறந்த நாள். அப்போ நான் எங்களோட அம்மாவோட பிறந்த நாளுக்கு வந்து கேக் வெட்டுறேன்னு சொன்னேன். நான் அம்மா கேட்டுறேன் இப்படி கேக் வெட்டட்டும். இப்போ அம்மா சொன்னாங்க இல்லை எனக்கு விருப்பம் இல்லை அப்படி கேக் வெட்ட வேணாம். அப்போ அண்ணா வந்து கிளிநொச்சிலேருந்து வந்திருந்தார் அம்மாவோட பிறந்த நாளுக்காண்டி. அப்போ வந்து வெட்ட வெட்டணும் அம்மா கட்டாயம், அது என் விருப்பம், உங்களுக்கு கிஃப்டாகவே நான் இந்த கேக் தான் வெட்ட போகிறேன், நீங்கள் அதுக்கு மறுப்பு தெரிவிக்கக்கூடாதுன்னு சொல்லி. இப்போ அண்ணா அம்மாவும் சரி அம்மாட அண்ணாட விருப்பத்துக்கு நாங்கள் சரி என்று ஓமன்னு சொல்லி சொன்னேன். இப்போ இன்றைக்கு அம்மாவுக்கு நான் கேக் வாங்க வந்திருக்கிறோம். இப்போ நாங்கள் என்ன மாதிரின்னு சொல்லி பார்ப்போம். உங்களுக்கு கேக் எதை எடுப்போம்?
பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே நல்ல கேக்கு பார்க்கவே எல்லாமே வடிவாக தான் இருக்குது.
ம்
கையில் வச்சு எஞ்சாலையம் பார்ப்போம். எஞ்சாலையம் நல்ல கேக் விஷயங்கள் எல்லாம் இருக்குது. இப்போ எதுல
எல்லாமே வடிவத்தை எனக்கு எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போவோம்.
ம்
இந்த கேக் வந்து ஐநூறு ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா.
எது நாங்கள் எடுக்க போகிறோம் மட்டும் பார்த்துட்டு அதை எடு.
இந்த கேக் எடுப்போமா? வடிவா இருக்கு.
எது இதை ம்
ஆ இந்த கேக் எடுப்போம். ஆ இது வடிவா தானே இருக்கு என்ன?
இதை எடுப்போம்.
ஆ இதை எடுப்போம்.
வடிவு
ஓ ஹாப்பி பர்த்டே அம்மா. அம்மா
டேட் போடணும் என்ன?
ஓ டேட்டு போதும்.
பேர் அடிக்கிற ஸ்டைலை பார்த்தாலே அழகா இருக்கு.
ஓ இண்டியன் டேட்.
ஓ ஸ்ப்ரே உண்டு தான், சின்ன உண்டு தான்.
அவ்வளோ வந்து
சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் அப்படியே மூணு சாமான் எடுத்துட்டோம். எவ்வளோ கணக்கு? வேற எதுவும் வேண்டாம் இருக்கு இல்லை?
நாங்கள் அம்மா கேக் வாங்கி.
ஓகே, கேக் வேண்டியாச்சு. போ.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் நெல்லியடியிலேருந்து வீட்டை வந்துட்டோம். அம்மா கண்ட கேக்கெல்லாம் நாங்கள் வாங்கி ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். உங்களுக்கு இன்றைக்கு வந்து எங்களோட அம்மாவை யாருன்னு சொல்லி புதுசாக அறிமுகப்படுத்தி அம்மாக்கு பிறந்த நாள் தானே, அம்மாவுக்கு நாங்கள் கேக் வெட்டுறோம். எங்களோட குடும்பங்களை நீங்கள் பார்க்கலாம், யார் யார் என்ன மாதிரின்னு. எங்களுக்காக அண்ணாவும் வந்திருக்கிறார், அவரையும் நாங்கள் பார்க்கலாம். அம்மா வாங்க, நான் கேக் வெட்டுவோம். ஓகே, அம்மா பார்த்தீங்கன்னா இதான் எங்களோட அம்மா.
அப்பா
என்ன அப்போ அம்மாவுக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Thank you.
ம் ஆனால் அம்மாவுக்கு என்ன பிறந்த பிறந்த உடனே பல்ல இல்லாமல் வச்சுட்டேனே.
பல்லு உலக்கி.
ம் ம் சரி, நாங்கள் அப்பா அம்மா அம்மா கேக் வெட்டிட்டு அம்மா அப்படி நடுவே
ஒரு நிமிஷம் நான் கண்களை மூடி நான் ஜெபம் பண்ணுவோம். ஆஹ் இன்றைய நாளும் கூட எங்கள் அம்மாவுக்கு ஆண்டவர் தாமே ஒரு வருஷத்தை கூட கூட்டி கொடுத்திருக்கிறார். நாங்கள் ஒரு விசை கண்களை மூடி நான் அந்த நன்றியை சொல்லுவோம், நன்றி சொல்லுவோம். கடந்த நாட்கள் முழுவதும் அந்த கண்ணின் மணியை போல பாதுகாத்திருக்கிறார். அம்மா எல்லா நோய் நொடிகளிலிருந்தும் எல்லா வித எல்லா விதமான பிரச்சனையிலிருந்தும் கர்த்தர் விடுதலை கொடுத்து ஒரு சமாதான சந்தோஷத்தை நான் நிரப்பி ஆஹ் கர்த்தர் இதுவரை நடத்தின தேவனுக்கு ஒரு விஷயம் நான் நன்றி என்று சொல்லுவோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா உமக்கு நன்றி பிதாவே. அருமையான ஆண்டவரே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அம்மாவுடைய பிறந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, நான் அனைவரும் சேர்ந்து ஆண்டவர் சந்தோஷமா களிக்கூற தந்த மகத்தான கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா கடந்த வருஷம் முழுவதும் கண்ணின் மணியை போல பாதுகாத்தீங்க ஆண்டவரே. அப்பா எல்லா நோய் நொடிகளுக்கும் அந்த எல்லா விதமான பிரச்சனைகளுக்கு நீங்களாக்கி ஆண்டவரே விலக்கி பாதுகாத்த தெய்வம் ஆண்டவரே. அப்பா அந்த புதிய வருஷத்துக்குள்ளா காலடி தேர்ந்த நாள் ஆண்டவரே, அந்த புதிய வருஷம் ஒரு ஆசீர்வாதமான வருஷமாக மாறும்படியாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீங்களே பொறுப்படுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.
கேட்க வெட்டுவோம் என்ன? ஆமா, நீங்க போட்டுவோங்க.
கொளுத்தும்
குளத்திட்டு ஸ்ப்ரே.
அம்மாக்கு கையெல்லாம் நடுங்குது போல இருக்கு.
நடுவாங்க.
ம்.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Amma. Happy birthday to you.
அது கரைஞ்சிரும் பட்டுங்க.
வெட்டுங்க வெட்டுங்க வெட்டுங்க.
வெட்டுங்க. இங்க வெட்டுங்க.
வெட்டியாச்சா?
அப்பா தேத்தி விடுங்க அம்மாக்கு.
வேறங்க ஆட்கள் ரியானா
ரியானா
கனிமலை.
அங்க அங்க போனப்ப
நல்லா சிரிச்சு கொண்டு
அப்பா அந்த அம்மா கேக்குதுற என்ன?
ம்
நிறைய இல்லைங்க அக்கா.
சரியா?
ஓகே.
வாடி சாப்பிடுங்க. தீத்துங்க மேடம். ம்
அப்ப அண்ணா எங்களுக்கு இன்றைக்கு அம்மாவோட பிறந்த நாளுக்காண்டி வந்தது என்ன? பிறநாள் வந்து வீட்டையும் வந்து
வீட்டை வந்துக்கானா இந்த அம்மாவோட பிறந்த நாளுக்காக நான் வந்தேன்.
அண்ணா ஓ
வந்து இன்றைக்கு சந்தோஷமா ஒரு நாளை கழிச்சாக்குது. சந்தோஷம் உண்மையிலே நல்ல சந்தோஷமா இருக்கு எனக்கு. உண்மையிலே அந்த சந்தோஷம். வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறார்களுக்கு நான் நீண்ட நாளுக்கு பிறகு உங்களுக்கு சந்திக்கிறேன்னு நினைக்கிறேன். என்ன தெரியும் உங்களுக்கு, எல்லாருக்கும் தெரியும் உங்களுக்கு. நான் இந்த குடும்பத்தான் தான் உங்களுக்கு தெரியும். சரி.
மற்ற இன்னொரு விஷயம் என்னன்னா, நாங்க நேற்றும் கேட்டுனாங்க அம்மாட்ட, அம்மா உங்களுக்கு பிறந்த நாளைக்கு நான் கேக் வெட்டி அம்மா செய்ய போறேன், நீங்க வீடியோக்கு வந்து சொல்லி அம்மா நேற்று சொல்லிட்டா, சி நான் வீடியோக்கே வர மாட்டேன், எனக்கு வேணாம்னு சொல்லி.
கேக்கும் கட் பண்ண வேணாம்
அப்ப இன்றைக்கு வந்து மகன் வந்து கேட்ட உடனே
சொல்லிட்டு பாத்தீங்க. அதான் நாங்கள் நேற்று குடி கேட்க வேண்டாம்னு சொல்லி மகன் சொல்லணும் உடனே
இது வந்து உண்மையாவே ஒரு திடீர் மாற்றம் தான் இன்றைக்கு செய்தது வந்து. அப்புறம் அண்ணா வந்துதான் கேட்கலாமான்டா சொல்லி எங்கிட்ட காசு தந்து விட்டு அப்புறம் நாங்க போய் அங்க போய் கேக்கு வாங்கிட்டு வந்தது. அப்ப அம்மா வந்து அண்ணா கண்டிப்பா சொல்லிட்டேன்.
ம்
சரி, சந்தோஷம் பாப்பா. உங்களுக்கு வந்து எங்களோட அம்மா அப்பா எல்லாரையும் அண்ணா எல்லாரையும் காட்டியிருக்கேன். சரி அக்கா, அடுத்த அக்கா தீர்த்தி விடுங்க.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மாமி.
சரி
சரி, நாங்க அம்மா கேக் தீதுவோம்.
ஐயா சுவர்
ம் அல்ல பெரிய கட்டியா தீத்துறதுக்கு நீங்க ஒரு சின்ன கேக்கா வாயில
அப்படி இல்ல, சின்ன தான் கொடுக்கணும்.
அப்புறம் அம்மாக்கு முகமெல்லாம் படுதா போயிட்டு.
ஜெரோமியாக்கள்
ஜெரோமி ஏஞ்சல் குட்டி ஓடியாங்க. ஏஞ்சல் வாங்க தீத்துங்க.
அம்மா அம்மாக்கு தீத்துங்க.
ஜெரோமி ஏஞ்சல் அங்கெல்லாம் விடுங்க.
ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் விடுங்க.
ஆமாம்மா கேக்க
அச்சி அச்சி
வாங்க.
ஆ
ஹாப்பி பர்த்டே சொல்லலாமா அம்மாவுக்கு? கை விடுங்க.
ஜெரோமி என்ன ஒரு சிரிப்பா இருக்கு, சத்தத்தை காண
சந்தோஷம்.
மற்ற ஜெரோமிக்கும் அந்த ஒரு விஷயம் என்னடா, பிறந்த நாள்டா கேக் வெட்டி செய்யறேன்னு ஒரு விருப்பம் ஆளுக்கு, அதைத்தான் எதிர்பார்க்கிறதா.
மச்சி குட்டி வாங்கோ.
ரியானா குட்டி கேக் எடுத்து
பிரியானா
அம்மா அவ்வா தாங்கோ. அவ்வா அம்மா கேக் தீட்டி விடுங்க.
நிறைய தீத்துங்க அம்மா கேக். நாங்களும் அம்மா கேக் தீத்துவோம். இன்றைக்கு அம்மாவுக்கு நல்லா இனிப்பு கேக்காலே வயிறு விரும்புறோம்.
அம்மா இனிப்பே சாப்பிட மாட்டேன்னா, ஆனா இன்றைக்கு நல்லா இனிப்பு சாப்பிடுறேன்.
எங்கள்கிட்ட சாப்பிடத்தான் வேணும். ம் சரி ஓகே. அப்ப அடுத்து வந்து ஜோயல் வந்து
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மாமி.
ஆ சரி.
நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்.
சரி சரி திருப்பி முருகா திருப்பி முருகா.
சரி பரவாயில்லையா, சாப்பிடு.
ஜோயலோட வந்து நின்னதுக்காண்டியா.
சரி.
அம்மா ஓகே, அம்மாவுக்கு என்ன மாதிரி இன்றைக்கு எப்படி இருக்கு உங்களுக்கு சந்தோஷமா?
ஆமாம், நான் எதிர்பார்க்கையில நான் கேக் வெட்டி செய்வோம்னு பிள்ளைகள் கேட்ட வேலையில் நான் எப்படியா அம்மா நான் கேக் வெட்டுறதுதான், நீங்க எந்த கதைக்கு மறுக்க கூடாதுன்னு இன்ன நான் சரி என்று சந்தோஷமாக இந்த கேக்கை வெட்டக்கூடியதாக இருந்ததுக்காக கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கொண்டு இந்த கதை.
ம். ம்.
உண்மையிலே நாங்கெல்லாம் வீடியோக்கு வாங்கன்னு சொல்லி கேட்க நீங்க வரையில தானே?
ஓ,
அண்ணா மகன் கேட்ட உடனே ஓமான்னு சொல்லி வந்துட்டீங்க.
அப்படி இல்லை, மகன் கேட்டதுல கொஞ்ச நாள் போட்டுக்கு மாறுதலா இருப்போம் தான்.
லேட்டா வந்தாலும் லேட்டா.
அதுதான்.
இப்ப என்ன
ஒரு நிகழ்வோட வர மாட்டேன், சும்மா வராம.
அம்மா கிட்ட ஹாப்பியா இருக்கு நீங்க.
ஆமா, நல்ல ஹாப்பியா.
உங்களோட சந்தோஷம் தான் எங்களுக்கு மிக முக்கியமானது ஒன்று.
ஆமா.
ஓ, மற்ற ரெண்டா நாங்க இதுல வந்து அம்மாட வயது வந்து போட இல்ல. அப்ப நீங்க வீடியோ பாக்குறீங்க அம்மாட வயது
வயசுன்னு சொல்லி நீங்க
ம், நீங்க அதை கெஸ் பண்ணி போடலாமே என்ன கமெண்ட்ல என்ன மாதிரி அம்மாட வயதுன்னு சொல்லி நம்ம.
அப்படி சொல்லி அம்மா கணக்கை யோசிக்கிறீங்க.
கூட சொல்லுவாங்களா குறைய சொல்லுவாங்களான்னு ஒரு யோசனை.
கூட சொன்னாலும் சரிதான், கூடத்தான் வரும்.
அது சும்மா
புற என்ன குறைய இந்த வாரது பிள்ளைகள பெரிய ஆக்களா இருக்கல, எனக்கு வயது கூடத்தான்.
வயதை பிடிக்கிறதுக்கு நீங்களே ஒரு வழிமுறை சொல்லிட்டீங்க.
சரி, நாங்க பாத்தீங்கன்னு சொன்னா அம்மாவுக்கு முண்டைக்கு பிறந்த நாள் கேக்கும் வெட்டி ஓகே எல்லாரும் நம்மளோட வீட்டு குடும்பத்தோட எல்லாமே சந்தோஷமா நாங்க இந்த கேக் வெட்டி உண்மையாவே செலிப்ரேட் செய்தாச்சு. இந்த வீடியோ நாங்க முடிச்சு கொள்ள போறோம். நீங்க வீடியோ பாக்குற நீங்க மறக்காம எங்களுக்கு உங்களோட கருத்துக்களை நீங்க தெரிவிக்கலாம். புதுசா எங்களோட வீடியோ பாக்குற நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது உண்மையாவே எங்களுக்கு மிக பெரிதான ஒரு உதவியா இருக்கும். ஓகே, நாங்க இந்த வீடியோ முடிச்சு கொள்ளுவோம். மற்றும் ஒரு வீடியோல சந்திக்கிறேன். பாய்.